பிக் பாஸ்ல எல்லாரும் கமெண்ட் செக்ஷன்ல யார் எலிமினேட்டட்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த கடைசி எலிமினேஷன் சில மாற்றங்கள் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தகவல் வந்த வண்ணம் இருக்கிறது. அது என்னன்றதையும் பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்வதியோட ஸ்கெட்சு பிளானு ஒரு நபரை நோக்கி இருக்கு. அந்த நபர் எப்படி எஸ்கேப் ஆகிறாங்களா உஷாரா இருக்காங்களான்றது வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் லைவ்ல ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. யாரு? திவ்யாவோட கேரக்டரே எப்படிதான்ற மாதிரி எஃப்ஜேவும் இன்னொரு பக்கம் சாண்ட்ராவும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற நபர்களே லைக்கை போட்டு அப்படியே வீடியோ கொஞ்சம் ஹைப் பண்ணி விடுங்க. ஸோ நீங்கள் போட்ட லைக்கும் சரி ஹைப்பும் சரி வீடியோ பல பேர் எடுத்துகிட்டு போய் சேர்றதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அதை நீங்கள் பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆக்சுவலாக வந்து ரெண்டு Elimination நடக்கும் அப்படின்ற மாதிரி நான் காலையிலேயே நம்பக்கூடிய சோர்சஸ் வந்ததுன்ற அப்டேட் கொடுத்துருந்தேன். ஒன்று துஷாரு, ரெண்டாவது ரம்யா ஜோ அப்படின்றத நான் கொடுத்துருந்தேன். துஷார் எவிக்டட் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆல்மோஸ்ட், ஓகேவா? ஆனால் அந்த ரெண்டாவது எவிக்ஷன் இருக்கே, ரம்யா ஜோவா இல்லை பிரவீன் ராஜா அப்படின்றது குழப்ப நிலையில் உள்ளது. ஒன்று துஷார் கன்ஃபார்ம், இந்த வாரம் தான் ஆரம்பிச்சான், அதுங்காட்டி முடிச்சு விட்டாங்க. பட் ரம்யா ஜோவா பிரவீன் ராஜா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் போயிட்டு இருக்கு. அதோட அப்டேட் கிடைச்சோன்னு உங்ககிட்ட தெரிவிச்சிடறேன். நிறைய பேர் எஃப்ஜே எஃப்ஜேன்னு கேட்டிருந்தீங்க. எஃப்ஜே எல்லாம் வரமாட்டாருங்க. மினிமம் 70 days guarantee. உங்களுக்கு தெரியாதா? அவர் உறுதியா சொல்லிட்டு இருக்காரு, 70 நாள் நான் இங்க இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு. 70 நாள் கழிச்சு தான் அவர் வெளியே வருவார் போல இருக்கு. அதுக்கு முன்னாடி அவர் கடைசியில் இருந்தா கூட விடமாட்டாங்க போல இருக்கு சேனல் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. So FJ not evicted. Either Ramya or Praveenraj, இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் எவிக்ட் ஆக போறாங்க. அது யாரு எந்த சஸ்பென்ஸ்ன்றதை பார்ப்போம் பொறுமையா. வந்த உடனே உங்களுக்கு அப்டேட்டை போட்டுறேன், இல்லை நாளைக்கு சொல்லிடுறேன். அடுத்ததாக இன்னொரு பக்கம் பார்வதியோட ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்றது இதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா கிளியரா தெரியும். நேற்று நைட்டு ஒரு 30 நிமிஷம் பிரியங்காவும் பார்வதியும் பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு கான்டெக்டோட வீடியோ நான் காலையிலே பப்ளிஷ் பண்ணியிருப்பேன். ரெண்டாவது வீடியோன்னு நினைக்கிறேன். காலைல ஒரு 6:30 மணிக்கு அந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆயிருக்கும். அப்போ பார்வதி கிட்ட யார் ஃபீமேல்ல ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸ், யார் மேல்ல ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸ் அப்படின்ற ரெண்டு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. மேல்ல பார்த்தோன்னா எஃப்ஜேவும் ஓரளவுக்கு இது சில தப்புகள் இருக்கு, எஃப்ஜே கொஞ்சம் மேல வரா, வினோத்துக்கு பயங்கரமா இருக்கு அப்படின்றத மஞ்சரி சொல்லியிருப்பாங்க. யாரு? மஞ்சரியும் சொல்லியிருப்பாங்க, பிரியங்காவும் சொல்லியிருப்பாங்க. இன்னொரு இடத்துல ஃபீமேல்ல வந்து பாத்தீங்கன்னா டே பை டேவா இம்ப்ரூவ் ஆயிட்டு வர்றது வியானா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. கரெக்ட்ல? இப்போ பார்வதி என்ன பண்ணிட்டாங்க, காலையிலேயே வந்து பாத்தீங்கன்னா காலையிலேயே வந்து கெஸ்ட் போன உடனே அடுத்து சோபால போனாங்க, அழுதாங்க. கமருதீன் கூட அந்த இஷ்யூ வந்து சால்வ் பண்ணி இதுக்கு வந்து ஒரு எண்டு கார்டு போடுறேன்ற மாதிரி அதை ரியலைஸ் பண்ணி கேட்குற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாங்க. ஓகே, பண்ணிட்டாங்களா? அடுத்து இப்போ இந்த விஷயம் முடிஞ்சிருச்சு. ஸோ பார்வதி என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, நமக்கு தான் டைட்டில் காம்படிஷன் இருக்கு, நம்ம தான் மேலே போக போறோம், நமக்கு ஒரு பெரிய இது இருக்குன்ற மாதிரி ஒரு ஐடியா இருந்தது. நேற்று கெஸ்ட் வந்த உடனே அந்த இமேஜை மாற்றணும், அந்த போர்ட்ரையில மாற்றணுன்ற மாதிரி இந்த விஷயத்தை கிரியேட் பண்ணிட்டு அடுத்து அவங்க வினோத்தையும் இன்னொரு பக்கம் வியானாவையும் அட்டாக் பண்ற முயற்சியில தான் இருப்பாங்க. வேற யார் பக்கமும் பெருசா போக மாட்டாங்க. ஏன்னா வந்திருக்கிற ஒயில்ட் கார்டோட நிலைமை அவங்களுக்கு எக்ஸாக்டா தெரியல. அதனால ஒயில்டு கார்டு பக்கம் இப்போ போகாம சைலண்டா இருந்துட்டு அடுத்த அட்டாக் வியானா. ஏன்னா அந்த வியானா அட்டாக் பண்றது கூட இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஒரு நாமினேஷன்ல வந்து வியானா கிரெடிட்டுக்காகவும் அந்த கேமரால வந்து ஃபோக்கஸ்க்காகவும் சில விஷயங்கள் நீ பண்ணுவேன், உன் மேல ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு எடுத்து வச்சா கூட அதை வந்து நாங்கள் சொல்றதுக்கு முன்னாடியே கட் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷனை கட் பண்ற வேலையை பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அந்த பாயிண்ட் என்னமோ உண்மைதான். வியானா கிட்ட ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்லிட்டோன்னா, ஏ நீ தப்பு ரிஜிஸ்டர் பண்ணாத, ரிஜிஸ்டர் பண்ணாத, எனக்கு ஏதாவது இது பண்ணாத இது பண்ணாதுன்னு அப்படியே பதட்டம் ஆகிறத நம்ம பார்ப்போம். அவங்க ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிடுவாங்க, அதை கேட்ச் பண்ணிட்டோம்னா சுபிக்ஷா கூட நிறைய வாட்டி நடந்திருக்கு. இன்னும் 2-3 சுபிக்ஷா கிட்டே 2-3 வாட்டி நடந்திருக்கு. டப்புன்னு இதை சொல்லாதன்ற மாதிரி ஒரு பதட்டம் ஆயிரும். ஏன்னா அவங்களுக்கு எதிராக ஒண்ணு மாட்டிக்கினாலுமே அதை வச்சு ஏதாவது பண்ணிடுவீங்கன்றது ரொம்ப தெளிவா இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த வந்து வியானா கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. இத்தனை நாள் பார்க்கல, பட் இன்னைக்கு வியானா நானும் அப்படிதான் நோட்டீஸ் பண்றேன். அந்த ஒஸ்ட் பெர்ஃபார்ம்ல நிறைய பேர் சொன்ன ரீசன்ஸ் இருக்கு, அதுல அந்த ரீசனை கேப்சர் பண்ணி எனக்கும் ஆமா ஓகே இது கரெக்டாக தான் படுது போல, இதை வச்சு போவோமா அப்படின்ற மாதிரி பார்வதி இறங்கி வியானாவை அட்டாக் பண்ற முயற்சியில ஈடுபடுகிறார்கள் அப்படின்றது எனக்கு தெரியுது. ஸோ பார்வதியோட முதல் இலக்கு ஃபீமேல் சைட்ல வியானா கூட இருந்துகிட்டே அடிக்கிறாங்களா இல்ல எதிர் ஆப்போசிட்டா திரும்புறாங்களான்றது தெரியல. ஆனா இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க வேலையை அப்படின்றது தெரியுது. ரெண்டாவது வினோத் பக்கமும் ஆரம்பிச்சுட்டாங்க. அதுல குறிப்பா வினோத் அந்த கூட்டமா ஜெயிக்க வைக்கிறோமோ, இந்த மாதிரி கேப்டனை கூட்டமா சேர்ந்து ஜெயிக்க வைக்கிறோம், இந்த மாதிரி ஏதோ ஒரு டாபிக் போயிருக்காது, அதோட கான்டெக்ட் என்னன்னு தெரியல. So Viana Vinoth double V. So அடுத்த ரெண்டு டார்கெட் பார்வை ஏதாவது வி வி வெரி குட் அப்படின்ற மாதிரி விவி அட்டாக் பண்ண போறாங்க போல இருக்கு. ஓகே, இது ஒண்ணு எனக்கு அப்படி தோணுது. ஏன்னா அந்த பேட்டர்ன் ஃபாலோ ஆகுது, அதுக்கேற்ற மாதிரி தான் காயினை மூவ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக இன்னொரு பக்கம் வந்து ஜெயிலில் இருக்கிற எஃப்ஜே மற்றும் யாரது சாந்திரா பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவளுடைய ரியல் கேரக்டர், திவ்யாவோட ரியல் கேரக்டரே இதுதான் போல இருக்கு. அவளால் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, ஆங்கர் மேனேஜ்மெண்ட்லேயே பெரிய இஷ்யூ இருக்கு போல, அதனால அவ இந்த மாதிரி பண்ணிருக்கா அப்படின்னும் போது உடனே சாண்ட்ரா சொல்றாங்க, அவ சின்ன சின்ன விஷயத்தையுமே எடுத்துக்கிட்டு புலம்ப ஆரம்பிச்சிடறா சீரியஸா, அதை ஹேண்டில் பண்ற விதம்னு ஒண்ணு இருக்கு, அவளுக்கு கொஞ்சம் இது கஷ்டமா இருக்கு போலன்ற மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்க. கரெக்ட். அப்போ எஃப்ஜே இன்னொரு பாயிண்ட் அடிக்கிறான். அவங்க ஆனவனா நானும் வெளியில இருந்து வந்தேன் வெளியில இருந்து வந்தேன்ற மாதிரி சொல்றாங்க. அது அவங்களுக்கே அப்பதான் போவோம், நீங்களும் தான் வெளியே இருந்து வந்தீங்க, நீங்களும் தான் இந்த கேம் வந்திருக்கீங்க, இவ்வளவு பண்றீங்க, ஆனா நீங்க அதை பத்தி பேசுறீங்களா? முத நாள் பேசுனீங்க, அதுக்கப்புறம் விட்டு போயிருங்க. ஆனா அவங்க திரும்ப திரும்ப வெளியில இருந்து பார்த்துட்டு வந்தேன், 28 நாள் பார்த்துட்டு வந்தேன், 28 நாள் பார்த்துட்டு வர்றதுன்றது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும், அவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்றது மாதிரி சொல்றான். இன்னொரு பக்கம் ரம்யா இது Divya is true, Viana is fake. Viana வந்து ரியாக்ஷன் காட்டுறது, கேமராக்காக சில விஷயங்கள் பண்றதுன்ற பேர்ல பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா திவ்யா வந்து அப்படிலாம் பண்றது கிடையாது, அவளுக்கு என்ன தோணுதோ அதை அப்படி பண்ணிட்டு போறா. அந்த விதத்துல திவ்யா ரியலா தான் இருக்கா, ஆனா இவங்களா மாதிரி இல்லைன்ற ஒரு டிஸ்கஷனுமே போது அங்க. இன்னொரு பக்கம் சபரி எப்பவுமே எஃப்ஜே தூங்குவார்ல, இன்னைக்கு ஜெயிலையும் எஃப்ஜே தூங்கிட்டு அந்த பழியை தூக்கி அரோரா மேல போட்டாரு. இப்போ தம்பி வெளியே தூங்குனா அண்ணா வீட்டுக்குள்ள தூங்குவேன்ற மாதிரி சபரி இன்னைக்கு அதிகபட்சமாக நாய் தூங்கி கொண்டு நாய் கொளுத்தி கொண்டு இருக்கிறது. அந்த நாய் குலைக்கிறத கூட கேட்காம கேப்டன் ஜாலியா உட்காந்துருக்காங்க. என்ன கேப்டன் இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நாய் குலைக்கிறதெல்லாம் பனிஷ்மெண்ட் இருக்கு, நீங்க எதுவுமே யாருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்கல, இப்ப மட்டும் போய் நான் பனிஷ்மெண்ட் கொடுத்து என்ன பண்றதுன்ற மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க போல இருக்கு திவ்யா.
இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்து சுபிக்ஷா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்னன்னா, பார்வதி இந்த விஷயத்தை எடுத்துன்னு வந்து டைரக்டா சொல்லிட்டாங்க. பார்வதியோட இஷ்யூ எடுத்துன்னு வந்து சுபிக்ஷா கிட்ட பார்வதி ஃபன்னா பேசின விஷயத்தையுமே சீரியஸா அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. சீரியஸா எடுத்துட்டு போய் சொல்றாங்க. அதை எப்படி எடுத்துட்டு போய் சொல்ல முடியும்? ஃபன்னா கான்வர்சேஷன் நடந்து எடுத்துட்டு போய் அங்க பண்ணியிருக்காங்க ஒண்ணு. ரெண்டாவது, பிரஜனோட ஒரு பிரச்சனை இருந்தா அது பார்வதி அங்கேயே அட்ரஸ் பண்ணிருக்கலாமே, எதுக்கு எடுத்துட்டு போய் அதை அங்கிருந்து அங்க பேசணும், அத்தனை மெம்பர்ஸ் கிட்ட போய் பேசணும், அப்ப இதுல இடிக்குதுல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்ட், அவங்களோட பாயிண்ட் ஆஃப் எனக்கு புரியுது. பட் இதுக்கப்புறம் நான் வந்து தனியா தான் விளையாட போறேன். அவங்க சொல்றது எல்லாமே யோசிக்கிறதெல்லாம் இல்லை, நான் அவங்க சொல்றதை அப்படியே பிளைண்டா எடுத்துக்க போறதெல்லாம் இல்லை. எனக்கு என்ன தோணுதோ, எனக்கு என்ன மாதிரி விஷயம் தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி யோசிச்சு நான் விளையாட பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி வியானா கிட்ட கன்வே பண்ணிடுறாங்க. சரி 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 சரின்ற மாதிரி வியானாவும் ஒரு பக்கம் கேட்டுக்கிறாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது. நம்ம அமித் அவர்கள் இருக்கார் இல்லையா, அமித் அவர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணிட்டே இருந்திருக்கார், பிக் பாஸ் கிட்ட பேசணும், பிக் பாஸ் கிட்ட இது பண்ணணும் அப்படின்றதுக்காக. சில விஷயங்கள் வந்து பிக் பாஸ் கன்ஃபெஷன் உங்களை கூப்பிட்டு அமித் உனக்கு என்ன ப்ராப்ளம், ஏதாச்சு என்ன ஆச்சு அப்படின்ற டீட்டெயில் டிஸ்கஷன் போகும்போது நேற்று அவருக்கு நடந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, நிறைய விஷயங்கள் நடக்கல, ஃபீல் பண்ணதா இருக்கட்டும், வரி பண்ணதா இருக்கட்டும், அவர் வாக் அவுட் பண்ண ரீசன்ஸ்லாம் இருக்கும்போது இவ்வளோ சுச்சுவேஷன் நடக்குது, அதை எனக்கு எப்படி ப்ராசஸ் பண்றது ஹேண்டில் பண்றதுன்னு தெரில, இதனுடைய எடுத்துக்காட்டு வெளியே தப்பா போயிருமோ இதெல்லாம் போயிருமோன்ற மாதிரி சில விஷயங்கள் இருந்தது பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி ஒரு கோர்வையா நிறைய பேசினாரு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து என்ன சொல்லிட்டாரு, ஆறுதல் பண்ணுவார்ல பிக் பாஸ், எப்பவுமே ஒரு மோட்டிவேஷன் பண்ணுவார்ல, அந்த மோட்டிவேஷனை வந்து பண்ணிட்டு அதை அழகா சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி கத்துங்க, இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்ற மாதிரி பயங்கரமா கத்த வச்சு ஒரு பக்கம் அவர் சொல்றாரு திரைக்கு பின்னாடி இருக்கிறது வேற, ஆனா இந்த வீட்டுல வந்து நம்ம கேம் விளையாடுறதுன்றது வேற. ஸோ அது அசால்ட்டா இருந்தது, இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற கஷ்டம் அவ்வளோ ப்ரெஷரா இருக்கு பிக் பாஸ், இதை ஹேண்டில் பண்றதே பெரிய கஷ்டம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி பிக் பாஸ் ஆறுதல் படுத்தி ரிலாக்ஸ் பண்ணி அமித்தை வெளியே அமைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பிரஜன் போனாரு, பிரஜனுக்கு அப்புறம் விக்ரம் போனாரு. இந்த மாதிரி வரிசையா பல பேர் போயிட்டு இருந்தாங்க. நமக்கு காட்டினது ஒன்லி ஒன் அமித்தோட விஷயம் மட்டும், மற்றது எதுவுமே நமக்கு காட்டப்படவில்லை மக்களே. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.